அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, பேச்சில் நிதானம் தேவை. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தெரியாத தொழிலில் முதலீடுகள் செய்ய வேண்டாம். பங்கு சந்தையில் லாபம் உண்டு. சொத்து வாங்கும் பொழுது கவனமாக இருக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருந்து கொள்ளவும். பிள்ளைகளின் நடவடிக்கையில் அக்கறை காட்டுங்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப பெண்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, வீட்டில் இருப்பவர்களிடம் அனாவசியமான வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளவும். தாயின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. குழந்தை பாக்கியம் உண்டு. நண்பர்களுடன் சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நிதானமாக இருங்கள். தெய்வ வழிபாடு நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு நிறம். கடகராசி அன்பர்களே, காதலர்களுக்குள் இனிய சம்பவங்கள் நடக்கும். அந்த சூழ்நிலையில் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். கணவன் மனைவி அன்பும் பலப்படும். வீட்டில் உள்ள பெண்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை மிகவும் ஆதரவாக செயல்படுவார். உங்கள் நாத்தனாரின் பிரச்சனை இனி இருக்காது. நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களுடன் இன்ப சுற்றுலா சென்று வருவீர்கள். படிப்பில் சற்று ஆர்வம் குறையும். விளையாட்டில் பல பரிசுகளை வென்றாலும் நடவடிக்கையில் நிதானமாக இருப்பது மிகவும் முக்கியம். வீட்டிலுள்ள பெரியோர்களின் பேச்சுகளுக்கு மதிப்பு கொடுங்கள். கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, வாகன பழுதுகளை சரி செய்ய இன்று செலவு செய்வீர்கள். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. பணவரவில் பாதகமில்லை. அலுவலகத்தில் உங்களின் மரியாதை கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களால் அபாயம் ஏற்பட கூடும். எனவே புதிய அறிமுகங்களின் போது மிகவும் கவனமாக இருக்கவும். பணம் கொடுக்கல் வாங்கலின் போது அதிக கவனம் தேவை. வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாகும். பணவரவுக்கு பாதகமில்லை. பங்கு சந்தையிலும் லாபம் வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு கணவனின் உடல் நிலையால் வருத்தம் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை மீது அதிக அக்கறை காட்டுங்கள். பிள்ளைகளின் போக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சில மாணவர்கள் படித்து கொண்டே பகுதி நேர வேலைக்கும் செல்வார்கள். குடும்ப பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மகிழ்ச்சியான சூழலே நிலவும். உறவினர்களின் வருகையால் ஆதாயம் உண்டு. வாகனத்தில் செல்லும் பொழுது அதிக கவனம் தேவை. திடீர் செலவும் ஏற்படக்கூடும். அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்தவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். உணவு பழக்க வழக்கங்களின் மீதும் கட்டுப்பாடு அவசியம். நெடுந்தூர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. வியாபாரிகளுக்கு லாபம் உண்டு. மார்க்கெட் பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு அதிக அலைச்சல்கள் இருக்கக்கூடும். ஆனால் ஆர்டரின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி அன்பர்களே, ஆசிரியரிடம் பாராட்டுகளை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. குடும்ப உறவினர்களின் வருகையால் வீட்டில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வார்த்தையில் நிதானமாக இருங்கள். பொறுமையை கையாள்வது மிகவும் அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம்.
மீனராசி அன்பர்களே, உங்கள் பிள்ளைகளின் நலனில் அதிக அக்கறை காட்டுங்கள். வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். நண்பர்களுடன் இன்ப சுற்றுலா சென்று வர வாய்ப்பு உள்ளது. வாய்ப்பை தவற விடாதீர்கள். சிறு வியாபாரிகளுக்கு கேட்ட கடன் தொகை கிடைக்கும். இதனால் வியாபாரம் விரிவடையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.